وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ.
அடுத்தது நாங்க பாருங்க சூரா பக்கரா. இப்ப சூரா பக்கராட பக்கம் எங்கட கவனத்தை செலுத்தணும்னு சொன்னா சூரா பக்கராவுல லா ஷஃபா, ரைட், லா ஷஃபா அத்துன், லா ஷஃபா அத்துனுக்கும் லா ஷஃபா ஆக்கும் இடையில வித்தியாசம் என்ன? லா ஷஃபா அத்துன், லா ஷஃபா அத்த. லா ஷஃபா அத்துன்னு சொன்னா சிஃபாரிசு இல்லை. லா ஷஃபா அத்தன்னு சொன்னா வந்து எந்த விதமான சிஃபாரிசும் இல்லை. உதாரணத்துக்கு வந்து லா ஷரீக, லா இலாஹ, ரைட். அப்ப ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா ஷஃபா அத்த பாவிக்கல, ஷஃபாஅத்துன்னு பாவிக்கிறான்? ஷஃபாங்கிறது மறுமையில இருக்குது. ஏன்னா ஆஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ் தாலா ஆஹ் லா யம்லிகூன ஷஃபா இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் வ ரதிய லஹு கௌலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அங்க எந்த ஷஃபாத்தும் ஆஹ் பிரயோஜனம் அளிக்காது. இல்லாமன் அதின லஹு ரஹ்மான், யாருக்கு அல்லாஹ் தாலா ஆஹ் அனுமதி அளிச்சானோ, யாரு அல்லாஹ் தாலாவை திருப்திப்படுத்துற வார்த்தையை சொன்னாரோ சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஃபாங்கிற அந்த ஷஃபாத்துல் குபுராங்கிற வாய்ப்பை கொடுக்கிறான். அப்ப லா ஷஃபா என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவிச்சிருந்த எந்த வகையான ஷஃபாத்தும் மறுமையில இல்ல என்ற ஒரு ஒரு அர்த்தம் அந்த இடத்துல வந்துரும். ஷஃபாத் இருக்குது, ஆனா ஷஃபாத் வந்து வெரி லிமிட்டட், வெரி லிமிட்டட் ஷஃபா. ரைட். இங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல் காஃபிரூன ஹுமுத் ஸாலிமூன் சொல்லி பாவிச்சு, வல் காஃபிரூன ஹுமுத் ஸாலிமூன். இந்த சூறாவுல ஐம்பத்தி நாலாவது வசனம் வல் காஃபிரூன ஹுமுத் ஸாலிமூன், ஐம்பத்தி மூணாவது வசனத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னோம். ஆஹ் தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத் மின்ஹும் மன் கல்லம வரஃபா பஅதஹும் தரஜா வஆத்தைனா ஈஸா இப்ன மர்யம் அல் பையினாத்தி வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ் வலவ் ஷா அல்லாஹு மக்ததலு மக்ததல அல்லதீன மின் பாதிஹிம் மின் பஅதி மா ஜாஅத்ஹுமுல் பையினாத் வலாக்கின் இஹ்தலஃபு ஃபமின்ஹும் மன் ஆமன வ மின்ஹும் மன் கஃபர். அவங்கள ஈமான் கொண்டவங்களும் இருக்கிறாங்க, நிராகரித்தவங்களும் இருக்கிறாங்க. வலவு ஷா அல்லாஹு மக்குத்தத்தலு வலாக்கின் அல்லாஹா யஃபலு மா யுரீத். அல்லாஹ் தாலா நாடி இருந்தா நீங்க ஆஹ் அவங்களோட ஆஹ் போராடி இருப்பீங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஆஹ் காஃபிர்கள் நினைவூட்டப்படுறாங்க. வமின்ஹும் மன் கஃபர் வமின்ஹும் மன் கஃபர் வமின்ஹும் ஆமன வமின்ஹும் மன் கஃபர். அந்த சொல்லோட இந்த சொல் வல் காஃபிருனஹும் ஸாலிம். சுப்ஹானல்லாஹ். ரைட்? மின்ஹும் மன் கஃபர் முன்னுக்கு உள்ள வசனம் வல் காஃபிருனஹும் ஸாலிம். ஆனா சூரா ஆஹ் இப்ராஹிம் அந்த அதை சொல்ல இல்லை. ஏன்னா இங்க பேசப்படுறது அது இல்லை. அலம் தர இலல்லதீன பத்தலு நிஅமத்தல்லாஹி குஃப்ரன் அஹல்லு கௌமஹும் தாரல் பவார். அது அது ஆஹ் டண்டில், அதாவது ஆஹ் நரகம் பத்தி இந்த வசனத்தை தொடர்ந்து பேசப்படுறது பூரணமாக ஆஹ் நரகம் ஆஹ் பத்தி பேசப்படுது, ஆஹ் காஃபிர்கள் பத்தி பேசப்பட இல்லை. ஆகவே அந்த வகையிலையும் இந்த வசனம் இந்த இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற வல் காஃபிருனஹும் ஸாலிமுன் ஆஹ் மிகவுமே சூரா பக்கராக்கு பொருந்தும், சூரா ஆல இம்ரானுக்கு அது பொருந்த இல்லைங்கிறத நாங்க பார்க்கலாம். ரைட். இதோட இன்னொரு விஷயம், லா பை உம் ஃபீஹி வலா ஹுல்லத்தும் வலா ஷஃபா. ரைட். இந்த இது என்ன சொல்லுது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஆஹ் அன்ஃபிகு செலவழிங்க, மிம்மா ரஸக்னாக்கும் நாங்க உங்களுக்கு தந்ததுல இருந்து, மின் கபலி ஐ யஅதிய யௌமுன், ஒரு நாள் வாரத்துக்கு முன்னால. அந்த நாள்ட ஆஹ் சிஃபா என்ன? லா பை உம் ஃபீஹி, அதுல ஆஹ் பை இல்ல, லா ஹுல்லா ஹுல்லா இல்ல, வலா ஷஃபா ஷஃபாவும் இல்ல. ரைட். இப்போ பிஸ்னஸ் இல்ல. பைன்னு சொன்னா என்ன மீனிங்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா ஸிக்ரில்லாஹி வதருல் பை. விற்பனை, விற்பனை வாங்குறது என்ன? ஷிரா. இன்னல்லாஹ அஷ்தரா அலல் முஃமினீன அம்வாலஹும் வ அன்ஃபுஸஹும் அன்ன லஹுமுல் ஜன்ன. ரைட். ஷிரா, ஷிராங்கிறது வந்து வாங்குறது, பைன்னு சொன்னா விற்கிறது. ரைட். இந்த இடத்துல ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பை பாவிக்கிறான், ஏன் ஷிராவை பாவிக்க இல்லைங்கிறத முஃபஸிரீன்கள் ஆஹ் ஆழமாக அதை பார்க்கிறாங்க. சூரா ஆஹ் ஜுமாவுலையும் அல்லாஹ் தஆலா சொல்றான் வதருல் பை, நீங்க சேல்ஸ விற்பனையை விட்டுட்டு ஓடுங்க இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க ஆஹ் தொழுகைக்காக ஜுமா நாள்ல தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் நீங்க சேல்ஸை விட்டுட்டு போங்க. ரைட். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான் சேல்ஸ் இல்ல அந்த நாள்ல.
இப்ப சேல்ஸ், இப்ப ஒரு ஒரு பிசினஸ் சேல் ஒண்ணு நடக்குதுன்னு சொன்னா அடுத்த சைட்ல பயர் இருப்பான். ஏன்னா செலர் செலர் பயர், ஆஹ் என்ன விற்பனையாளர் வாடிக்கையாளர். அப்போ விற்பனையாளரும் இருந்தா, வாடிக்கையாளர் இருந்தா தான் விற்பனையாளர் வந்து அங்கே விற்க. அப்போ இങ്ങനെ விற்பனைய சொல்ற மாதிரி வாங்குறத சொல்லலாம் தானே. லா ஆஹ் ஐயாத்தி யௌமுல் லா ஆஹ் ஷிரா ஃபீ என்று சொல்லிக்கலாம். ஏன் அப்படி சொல்ல இல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாங்கிறத அல்லாஹ் கேட்கிறான். சேல்ஸ் விற்பனை இருக்குது தானே, விற்பனை தான் லாபத்தை தரக்கூடியது. ஒரு ஆள் விற்பதன் மூலமாக தான் லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும், தன்னட்டை ஈக்கிறத அதிகரிச்சு கொள்ள முடியும். ஒருத்தர் வாங்குறதன் மூலமாக தன்னிட்ட இருக்கக்கூடியதை அதிகரிச்சு கொள்ள இயலாது. ரைட்? ஆகவே மறுமையில ஒரு மனுஷன் என்ன செய்ய பார்ப்பான்? தன்னிட்ட ஈக்கக்கூடியதை அதிகரிச்சு கொள்ள பார்ப்பான். ஆனா அந்த அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிரா பாவிச்சு இல்லை, பை பாவிச்சுக்கிறான்னு சொல்லி ஆஹ் முஃபஸிரீன்கள் விளங்கப்படுத்துறாங்க. சூரா ஜுமாவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் ஷிராவை பாவிச்சு இல்லை? சூரா ஜுமாவுல ஒரு ஒரு வியாபாரத்துல உள்ள ஆக ஒரு வியாபாரம் நூறு வீதமா ஒரு நீங்க ஒரு பிசினஸ் செய்றீங்கன்னு சொன்னா உங்களோட இறுதி குறிக்கோள் என்ன? நீங்க ஒரு பிசினஸ் செய்றீங்கன்னு சொன்னா உங்களோட இறுதி குறிக்கோள் என்ன? ப்ராஃபிட். ப்ராஃபிட் எப்ப கிடைக்கும்? விற்கிற நேரம். ப்ராஃபிட் எப்ப கிடைக்கும்? விற்கிற நேரம். அப்ப வியாபாரத்துல ஆக முக்கியமான பாயிண்ட் தான் விற்பனை. ரைட்? இப்ப நீங்க ஒரு சாமான வாங்க போறீங்க, வாங்க சொன்னா அதான் சொன்னா அவங்களுக்கு விட்டுட்டு வந்தா மறுபடி என்ன செய்யலாம்? வாங்கலாம், அதே சாமான வாங்கலாம். ஆனா நீங்க ஒரு கஸ்டமர் வந்து விற்கிறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க, அவன் ஒரு பிசினஸ் செய்ய போறான், உங்களுக்கு லாபம் வர போகுது, அந்த நேரத்துல அதான் சொல்லுறாங்க. இங்கனத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான் வஸருல் பை. ரைட்? ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பை இங்க பாவிச்சுக்கிறான், இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பாவிச்சுக்கிறான். மறுமையில ப்ராஃபிட் மேக் பண்ண இயலாது, உங்களுக்கு சேல்ஸ் செய்ய இயலாது. ரைட்? அடுத்தது இந்த ஓர்டர் லா பை ஃபீஹி வலா ஹுல்ல வலா ஷஃபா, இது ஒரு தற்காலிகமா ஒரு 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 எழுந்தமானமா ரெண்டமாக போடப்பட்ட ஓர்டரா, அல்லது இதுலயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக நேர்த்தியான ஒரு ஓர்டரை வச்சுக்கிறானான்னு பார்க்கலாம். பை ப்ரொஃபிட்டை தரும். ஏன்னா ரிபு எங்களுக்கு ப்ரொஃபிட்டை தரும். அப்போ பைல இருந்து எங்களுக்கு ப்ரொஃபிட் வரும். அது யாருக்கு கிடைக்கிற ப்ரொஃபிட் வந்து பர்சனல். நான் நான் பிஸ்னஸ் செஞ்சா எனக்கு கிடைக்கிறது ப்ராஃபிட். அப்போ தனிப்பட்ட முதலாவது மறுமையில ஒரு மனுஷன் என்ன சொல்லுவான்? எல்லா மனுஷருடைய பிரச்சனை எங்க என்னவா இருக்கும்? யா உம்மத்தியா, இல்லாட்டி யா அஹ்லியா, இல்லாட்டி யா ஜௌஜத்தியா, யா இஹ்வானியா, என்ன யா பனாத்தியா, என்ன யா நஃப்சி, யா நஃப்சி மீ, ரைட்? மறுமையில முதலாவது ஒவ்வொருத்தரும் தன்னோட பொக்கெட்டை தான் பார்ப்பாங்க. எனக்கு என்ன கிடைக்கும், மற்றவங்களை ஆஹ் பத்தி யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி, ரைட்? அந்த அந்த நாள்ல வந்து யாரும் யாரையும் அட்டன் பண்றதுக்கு ஆஹ் யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிஇதின் பிபனீஹி வ சாஹிபதிஹி வ அஹீஹி வ ஃபஸீலத்திஹி அல்லதி துவீஹி வ மன் ஃபில் அர்லி ஜமீஅன் சும்ம யுன்ஜீஹ். சூரா மஆரிஜில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நேரத்தோட நான் சொன்னது சூரா அப சூரா அபசா. அப்ப மறுமையில முதலாவது ஆக முதலாவது ஒப்ஜெக்டிவ் நான்கிறது தான், ரைட்? அடுத்தது வந்து அவை ஒரு மனிதன் தன் தன் தான் பெற்றுக்கொள்றது அது வந்து பை. அதனை தாண்டி வார உறவு தான் என்ன? உறவுட தரங்கள், உறவுட தரங்கள் ஒன்று நான் என்ன தாண்டினதுக்கு பிறகு ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஷிப், மூன்றாவது ஷஃபா, ரைட்? ஃப்ரெண்ட்ஷிப் இந்த சிபாரிசு செய்ய இயலாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு ஒரு ஒருத்தரை பிடிச்சிக்குது, அவருக்கு நல்ல ஜொப் ஒன்று கிடைக்கணும்னு சொல்லி நான் விரும்புறேன், அவ்வளவுதான். என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஜொப் ஒன்று கிடைக்கணும், அவன் ட்ரை பண்றான் பண்றான், ஆனா கிடைக்கிறது இல்லை. நான் ஆசை வைக்கிறேன் அவருக்கு கிடைக்கணும்னு சொல்லி. இப்போ ஹுல்லா வந்து ஷஃபா என்ன, நான் போயிட்டு என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒருத்தரோட கதைச்சி நான் ஜொப் ஒன்று எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னா அது ஷஃபா. அப்போ உறவுகளோட தரத்துல வந்து முதலாவது பை என்ன சொல்லுது, ஒரு மனுஷனை சொல்லுது. பிறகு ஹுல்லா ரெண்டு பேருக்கு இடையில உள்ள சாதாரண உறவை சொல்லுது, நெருக்கமான உறவை. மூன்றாவது தரம் நான் அந்த மனிதனுக்காக பரிந்து பேசுறேங்கிற ஒரு விஷயத்த சொல்றத பார்க்கிறோம். ஆகவே இப்படி பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு வசனங்களும் மிகவும் அற்புதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இப்ப எங்களுக்கு தெரியும் குரான்ல எந்த சூறாவும் இப்படியான பெரிய சூறாக்கள் வந்து மொத்தமாக இறக்கப்பட இல்லை. குரான்ல சூறா வசனங்கள் இறங்கப்பட்ட ஓர்டர்ல இல்ல எந்த சூறாவும் பெரிய சூறாக்கள் ஒழுங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வசனங்கள் இறங்கப்பட்ட ஓர்டர் வேற, குரான்ல அது ஓர்டர் பட்டப்பட்டிருக்கிற ஓர்டர் வேற. அப்ப இப்ப இப்படியான வித்தியாசங்கள் இருக்கிற நேரம் இது அவ்வளத்தையும் ஓர்டர் பண்ணினதுக்கு பிறகு, இது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தினதுக்கு பிறகு இப்படியான அற்புதமான ஆஹ் ஓட்டம், பிண இணைப்பு, இந்த இந்த சொற்களுக்கும் இந்த வசனத்துக்கும் இந்த வசனத்துக்கும் அதுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய வசனத்துக்கும் அதுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய வசனங்களுக்கும் அந்த முழு சூறாவுடைய நீரோட்டத்துக்கும் பொருந்தி போறதாக ஆஹ் இந்த ஆஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களை அமைச்சிக்கிறான். ஒரே கருத்தை பேசக்கூடிய வசனங்களாக இருந்தாலும் கூட அந்த ஆஹ் வசனங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சொல் வித்தியாசங்கள், அந்த சொற்களுக்கு இருக்கக்கூடிய ஆழமான அந்த சொற்கள் அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிற அற்புதமான அர்த்தம், அதோடு சேர்ந்து அந்த சொல் அந்த வித்தியாசங்கள் வந்து எப்படி அந்த சூறாவுடைய மொத்த வித்தியாசத்துக்கோட இணைஞ்சு போறதையும் நாங்க பார்க்கலும். ஆஹ் இதுதான் இந்த செஷன்.
بنور هدى جمال.